World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடி சரவணன் அவர்கள் நம்மளுடைய அரங்கத்துக்கு குருஜி வல்லரசு தினேஷ் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 8ஆம் பாவம்னா எல்லாம் பயந்துக்கிறாங்க. அதை பற்றி குருஜி அவர்கள் 8ஆம் பாவத்தை பற்றி நம்மளுக்கு விளக்கம் கொடுக்க வந்திருக்கிறாங்க. அவர்கிட்ட மேற்கொண்டு 8ஆம் பாவத்தை பற்றி மக்களிடையே இருந்த பயத்தை போக்குறதுக்கு எப்படின்னு விளக்கம் கேட்க போகிறோம். ஐயா அவர்கள் இப்போ விளக்கம் கொடுக்க போகிறாங்க. அனைவரும் அறிந்து கொள்வோம்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ஐயாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சரவணன் ஐயா அவர்கள் எட்டாம் பாவத்தை பற்றி கேள்வி கேட்கும் போதே பயந்துக்கிட்டு கேள்வி கேட்குறாரு. அந்தளவுக்கு அந்த பாவத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்தி வச்சுருக்காங்க. அது எல்லா பாவத்துலேயுமே வந்து நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. இந்த பாவம் தான் நல்ல பாவம், இந்த பாவம் கெட்ட பாவம்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் எட்டாம் பாவத்தை பற்றி கொஞ்சம் கவனமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எட்டாம் பாவங்கிறது வந்து மறைவு ஸ்தானங்கள்லேயே மிக மோசமான பலன்களை கொடுக்கக்கூடியது. என்ன காரணம்னா, ஒரு மனிதனுக்கு ஆயுள் இருந்தால் மட்டும்தான் அதுக்கப்புறம் எல்லா விதமான நன்மையும் அனுபவிக்க முடியும், பிரச்சனைகளையும் அனுபவிக்க முடியும். அப்படி பார்த்தோம்னா எட்டாம் பாவங்கிறது தான் ஆயுளை பற்றி சொல்லக்கூடியது, விபத்தை பற்றி சொல்லக்கூடியது, கண்டத்தை பற்றி சொல்லக்கூடியது. இந்த கெடுதல் மட்டும் கிடையாது, அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஒருத்தங்களுக்கு உழைக்காத வருமானம் அப்படிங்கிறது எட்டாம் பாவத்தில் தான் இருக்குது. மற்றவர்களுடைய பணத்தை நம்ம கையாளணும் அப்படின்னா எட்டாம் பாவம் நல்லா இருந்தால் மட்டும்தான் கையாள முடியும். ஆயுள் காப்பீடு, இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் எட்டாம் பாவத்தில் தான் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு விதமான நல்ல விஷயங்களும் எட்டாம் பாவத்தில் இருக்குது. இப்போ ஜோதிடம் கற்றுக்கிறோம், ஒரு அமானுஷ்யமான தகவல்கள், அக்கல்ட் நாலேஜ் அப்படிங்கிறதும் எட்டாம் பாவத்தில் தான் இருக்குது. ஸோ மறைபொருள் ஞானம் அப்படிங்கிறது எட்டாம் பாவம் தான். நம்மளுடைய உடல் உறுப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மர்ம உறுப்புகள் அப்படிங்கிறதும் செக்ஸுவல் பார்ட்ஸ் அப்படிங்கிறது எட்டாம் பாவம் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நம்ம மிக அழகாக வந்து எடுத்துக்க முடியும். எட்டாம் பாவத்தை பற்றி யாரும் பயப்பட வேண்டாம். எட்டாம் பாவம் எந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது, நல்லா இருக்கா, கெட்டு போயிருக்கா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து அந்த விஷயங்களை புரிஞ்சிக்க முடியும். நல்லா இருந்தால் அதை பூஸ்டப் பண்ணிக்கலாம், கெட்டு போயிருந்தால் அதுக்கு சில பரிகாரங்கள் செஞ்சு சரி பண்ணிக்கலாம். அதனால் யாரும் எட்டாம் பாவத்தை பற்றி பயப்பட வேண்டாம். அதை வந்து இருக்குன்னா அதை தெரிந்துக்கிட்டு அதை எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணிக்க முடியும்.
அடியேன் பட்டுக்கோட்டையிலிருந்து முருகானந்தம் ஐயா வந்து இப்போ எட்டாம் பாவத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க, சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எட்டாம் பாவத்தின் தசா புத்திகள் நடந்தாலும் அல்லது இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அந்த கண்டக சனிங்கிறதெல்லாம் சனிங்கிறதே வந்து ஒரு எட்டுக்குரிய ஒரு கிரகமாக எல்லாமே பார்க்குறாங்க. அதையும் சேர்த்து இந்த பலனை சொல்லணுங்கிறதுக்காண்டி நான் உங்களை தாழ் பணிந்து கேட்டுக்கிறேன். இந்த அஷ்டமாதிபதி திசையோ அல்லது புத்தியோ நடந்தால் அதற்கு என்ன பரிகாரம், என்ன பலன்கள் ஐயா அவர்கள் சொல்வார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பட்டுக்கோட்டை கருமுருகானந்தம் ஐயா அவர்கள் ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கார். அஷ்டமாதிபதி தசாபுத்தி நடந்தால் ஏதாவது பிரச்சனை வருமா, அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. பொதுவாக ஒரு 8ஆம் அதிபதியோட தசாபுத்தி நடந்தாலே அவங்க வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா விபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி சமுதாயத்தில் முக்கியமான விஷயங்களை ஈடுபட்டிருக்கிறவங்க அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். அப்போ அவமானங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு சில பரிகாரங்கள் பண்ணிக்கணும். 8ஆம் பாவத்தோடைய விஷயங்கள் நெகட்டிவாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் ஜாதகத்தில் 8ஆம் பாவம் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு, அப்போ நீங்கள் வந்து அதை சரி பண்ணிக்கணும். அதுக்கு மாதிரி என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணிக்கலாம் அந்த தசாபுத்தி நடக்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைபொருள் ஞானம்னு சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரம் கற்றுக்கிறதே உங்களுக்கு ஒரு அருமையான பரிகாரம் தான். நிறைய பேர் பாருங்கள், 8ஆம் அதிபதியோட தசாபுத்தி நடக்கும்போது தான் ஜோதிடத்தை தேடி அலைவாங்க. அதுக்கு நீங்கள் ஜோதிடமே கற்றுக்கிட்டு நீங்களே ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா டெய்லியும் பிரச்சனையை பார்ப்பீங்க. மக்கள் வரவங்க என்ன பண்ணுவாங்க, பிரச்சனையை சொல்லுவாங்க, அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பீங்க. அப்போ இது ஒரு பரிகாரம் ஆகிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு மற்றவருடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இதுவே ஒரு சிறந்த பரிகாரம் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கணும். மருத்துவம் ஏன்னா 8ஆம் பாவங்கிறது ஒரு கொடிய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு உதவி செய்யலாம். பெஸ்ட் ஆப்ஷனாக வாழ்வியல் பரிகாரமாக பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு இன்சூரன்ஸ் போட்டுருங்க. 8ஆம் பாவம் சம்மந்தமான ஒரு அமைப்பு வருதுனாலே உங்கள் பேரில் ஒரு ஆயுள் காப்பீடு போட்டுடணும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காக நீங்கள் ஆயுள் காப்பீடு போட்டு மாதம் வருஷம் வருஷம் அந்த ஆயுள் காப்பீடை கட்டுங்க. இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதை பற்றி பயப்படவே தேவையில்லை. அதேமாதிரி இந்த அஷ்டம சனி, அதுக்கப்புறமேல வந்து ஜென்ம குரு, இந்த 8ல் குரு போகிறது, 8ல் சனி போகிறது, இதெல்லாம் நினச்சி பயப்படுவாங்க. இதை நினச்சும் யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா பொதுவாக நான் இதை சந்திரனுக்கு அடிப்படையாகவே பார்க்குறதில்ல. என்னுடைய அனுபவத்தில் லக்னத்துக்கு தான் அடிப்படையாக பார்க்குறேன். லக்னத்துக்கு எப்படி பார்க்கணுன்னா, லக்னத்துக்கு 8ல் குரு போச்சுன்னா அது ஒரு நல்ல அமைப்பாகவே பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, போராட்டம் இருக்குன்னா அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க 8ல் குரு போனால். இதே லக்னத்திற்கு 8ல் சனி போனால் அது ஒரு பிரச்சனையான காலகட்டம் தான். அது ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை எதிர்பாராத விதமாக கொடுக்கும். எதிர்பாராத நஷ்டம், எதிர்பாராத லாபம் எல்லாமே 8ஆம் இடம் தான். அதனால தான் லாட்ரி அடிக்கிறதும் 8ஆம் இடம்னு சொல்கிறோம். அப்போ 8ல் சனி போனால் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா, துப்புரவு தொழிலாளர்களுக்கு செப்பல் வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டோட பாத்ரூமை நீங்களே கழுவுங்க. 8ல் சனி போகுதா, சனிக்கிழமை சனிக்கிழமை உங்கள் வீட்டு பாத்ரூமை நீங்கள் கழுவுங்க உங்கள் கையால். ஏன்னா 8ஆம் இடங்கிறதா கழிப்பறை. கழிப்பறையை க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண அந்த நெகட்டிவான பலன்கள் உங்களுக்கு நடக்காமல் உங்களுடைய தோஷம் வந்து நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு தசாபுக்திக்கும் கோச்சாரத்துக்கும் நிறைய பரிகாரங்களை மிக அழகாக நம்ம எடுக்கலாம். 8ஆம் இடங்கிறது தான் வந்து குகை.
ஒரு மறைமுகமான குகைக்குள்ளே எப்படி போக முடியும்? குனிஞ்சு ஒரு இருட்டான இடத்துக்குள்ளே போகிறது. அந்த இருட்டான இடம், ஒரு மறைமுகமாக இருக்கிற இடம் வந்து 8ஆம் இடம், குகைன்னு சொல்லுவாங்க. அப்போ 8ஆம் இடம் சம்மந்தமான தசாபுத்தி நடக்குது, 8ல் ஒரு கிரகம் கோச்சாரத்தில் போகுதுன்னா குடைவரை கோயில்கள், ஒரு குடைக்குள்ளே உருவான கோயில் குடைவரை கோயில்னு சொல்லுவாங்க. சுயம்பா உருவான கோயில். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிள்ளையார்பட்டி எடுத்துக்கோங்க, அது ஒரு குடைவரை கோயில். நாமக்கல் நரசிம்மர் எடுத்துக்கோங்க, அது ஒரு குடைவரை கோயில். இந்த மாதிரி குடைவரை கோயில்களுக்கு போய் வழிபாடு பண்ணணும். 8ஆம் இடத்துல சம்மந்தமான தசாபுத்தி நடந்தாலோ கோச்சாரம் நடந்தாலோ இந்த மாதிரி சூட்சமமாக நிறையா பரிகாரங்கள் இருக்குது. அதை பற்றி நிறைய எபிசோட்ஸில் நான் வருங்காலத்தில் வரக்கூடிய விஷயங்களில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த கருத்துக்களை அடிப்படையாக வைத்து நீங்கள் நிறையா ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோதிடத்தை கொடுத்து 8ஆம் பாவத்தோட வலிமை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் பரிகாரங்கள் எடுத்தீங்கன்னா அக்யூரஸியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பரிகாரங்களை நீங்கள் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டாலே ஒரு பிளட் டொனேஷன் பண்ணிக்கிறது நல்லது. ரத்த தானம் பண்ணிக்கோங்க, அப்போ விபத்துக்கள்லேருந்து தப்பிக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறையா கருத்துக்களை அடுத்தடுத்து கேள்வி கேட்குறவங்களுக்கு நான் கண்டிப்பாக விடை கொடுக்குறேன்.
வணக்கம், அருணகிரி நாமக்கல். இப்போ ஐயா வந்து 8ஆம் பாவத்தை பற்றி நிறைய தகவல் சொல்லிகிட்ருக்குறாங்க. ஒரு மனிதருக்கு வந்து ஜோதிடரை வந்து ஏன் தேடி வரதில்லை? ஒரு பிரச்சனைனா வந்து உடம்பு சம்பந்தமாக ஏதாவது ஒன்றுன்னா உடனே ஒரு மருத்துவரை ஓடி போகிறோம். நல்ல ஒரு குருவை வந்து நம்ம ஏன் தேடுறதில்லை? குரு சம்மந்தமாக உடல் சம்மந்தமாக ஒரு நல்ல ஜோதிடரை நம்ம வந்து தேடி போய் பார்த்தோம்னா அதுக்கான பரிகாரங்கள் நிறையா இருக்குது. நம்ம பயந்துக்கிறோம், ஜோதிட நோட்டை தொடர்றதுக்காகவே நம்ம பயந்துக்கிறோம். நல்லா ஜோதிடர் போய் நம்ம ஆலோசனை கேட்டோம்னா இதுக்கு எல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது சம்மந்தமாக ஐயா அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்.
நாமக்கல் அருணகிரி அண்ணன் அவர்கள் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மருத்துவரை தேடி எல்லாரும் போகிறாங்க, ஜோதிடரை தேடி யாரும் வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு உணர்தலுக்குரிய விஷயம். அதை உணர்ந்தவங்க தான் அதை சரியாக புரிஞ்சுக்குவாங்க. ஜோதிடங்கிறது வந்து வருமுன் காக்கும் ஒரு அருமையான கலை. வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிற விஷயமே ஜோதிடத்துக்காக சொல்லப்பட்டது தான். முன்கூட்டியே வரக்கூடிய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நிறைய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மருத்துவர்கிட்ட போகிறாங்கன்னா, ஒரு தலைவலின்னு போகிறாங்கன்னா ஒரு மாத்திரை கொடுத்தோன்னே அந்த தலைவலி குறையுது. ஒரு கையில் அடிபட்டுச்சுன்னு போனோம்னா அவர் வந்து உடனே கட்டு போட்டு மருந்து போட்டோடனே அந்த வலி குறைஞ்சிருது. ஆனால் ஜோதிடர்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்க வரும்போது அவர் செய்கிற பரிகாரத்தை அந்த மக்கள் செஞ்சதுக்கப்புறம் அந்த பலன் கிடைக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் அவ்வளோ சீக்கிரம் நம்பிக்கை வரதில்லை. ஏன் டைம் எடுக்குதுன்னா நம்ம கர்மாக்கள் குறையணும். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தையே வந்து நம்ம 8ஆம் பாவத்தில் வச்சுருக்காங்க. 8ஆம் பாவங்கிறதே எந்த ஒரு விஷயமும் தாமதமாக நடக்கக்கூடிய பாவம், திடீர்னு நடக்கக்கூடிய பாவம். அது ஒரு மறைபொருள் ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த விஷயம் யாருக்கு கிடைக்கணும்னு இருக்கோ, யாருக்கு நம்பிக்கை வரணும்னு இருக்கோ, யாருக்கெல்லாம் ஜோதிடர் மூலியமாக ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கணுங்கிற கர்மா இருக்கோ அவங்க தான் ஜோதிடத்தை கரெக்டாக வர முடியும். இல்லை எல்லாராலையும் வர முடியாது. சில பேர் வந்து ஜோதிடத்தில் நம்பிக்கையே இல்லாமல் இருப்பாங்க. காரணம் என்னென்னா, அந்த தன்மை அவங்களுக்கு போய் சேரக்கூடாதுன்னு அவங்களோட விதி இருக்கும். அதான் அதோடைய விஷயம். பொதுவாகவே 8ஆம் இடம் நல்லா இருக்கிறவங்க, வலிமையாக இருக்கிறவங்க ஜோதிடரை அதிகமாக தேடி வருவாங்க. அது இல்லாமல் ஜோதிடத்தை பரிபூரணமாக நம்பி ஜோதிடத்தை கற்றுக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ எனக்கெல்லாம் வந்து 8ஆம் அதிபதி உச்சம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் 25 வயசுலேயே ஜோதிடம் கற்றுக்கிட்டு உள்ளே வந்துட்டேன். ஸோ இப்போ தொடர்ந்து ஜோதிடம் தான் என்னுடைய முழு நேர தொழில்னு சொல்லி அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த 8ஆம் இடத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அதுதான் ஒருத்தங்களுடைய மறைபொருள் ஞானத்தை, ஜோதிட ஞானத்தை ஒருத்தங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இப்போ யாருடைய ஜாதகத்தெல்லாம் 8ஆம் இடம் நல்லா இருக்கோ, வலிமையாக இருக்கோ, உச்சமாக இருக்கிறவங்க, ஆட்சியாக இருக்கிறவங்க, நல்ல தாராபலனில் இருக்கிறவங்க, புஷ்கரத்தில் இருக்கிறவங்களாம் ஜோதிடத்தை கையில் எடுத்தீங்கன்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஜோதிடத்தை ஒரு நல்ல குருக்கிட்ட நீங்கள் அருமையாக கற்றுக்கலாம். ஸோ அப்போ இந்த மாதிரி கற்றுக்கும் போது அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அவங்க நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவாங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாராம்சம். இந்த மாதிரி நிறைய தகவல்களை நான் அடுத்தடுத்த கேள்விகளில் உங்களுக்கு விடை கொடுக்குறேன்.
ஐயா அவர்கள் 8ஆம் பாவத்தை பற்றி நம்ம அரங்கத்துக்கு வந்தவங்களுக்கு விளக்கம் நிறையா கொடுத்தாரு. 8ஆம் பாவத்தை பற்றி பயம் இல்லாமல் எப்படி பண்ணணும், மக்கள் எந்த மாதிரி கையாளணும், எப்படி ஜாதகத்தை பார்க்கணும் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. ஐயா, இந்த வகுப்பு எப்போ நடத்த போகிறீங்க, அதை பற்றி தேதி விளக்கங்கள் ஐயா இப்போ விளக்கம் தரப்போகிறாரு.
8ஆம் பாவம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி வகுப்பாக நான் வந்து இந்த மாதம் எடுக்க போகிறேன். இப்போ கடந்த 7 மாதங்களாகவே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பாவத்தை பற்றி வகுப்பு எடுத்து முடிச்சிட்டேன். 7 மாதமாக 7 பாவம் முடிஞ்சிருச்சு. இந்த 8வது மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் 8ஆம் பாவத்தை பற்றி வகுப்பு எடுக்க போகிறேன். ஸோ இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 5 ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறனால செப்டம்பர் 1ஆம் தேதி இந்த 8ஆம் பாவத்தை பற்றி வகுப்பு எடுக்க போகிறேன். இதற்கான கட்டணம் 1300 ரூபாய். ஸோ இந்த வகுப்பில் 8ஆம் பாவம் எந்த மாதிரியான பலன்களை ஏற்படுத்துது, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் பாவம் எப்படி இயங்குது, அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திற்கு 8ஆம் பாவ அதிபதி எந்த பாவத்தில் போய் உட்காந்துருக்காரு, எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, என்ன கர்ம பதிவு வாங்கியிருக்காரு, அடுத்து எந்த கிரகத்தை தொட போகிறாரு, இப்படி பல்வேறு விதமான பாடத்திட்டங்கள் அடங்கிய வகுப்பாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம பயப்பட தேவையில்லை. ஜோதிடங்கிறதே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக நம்முடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட கலை. அந்த கலையை வைத்துக்கொண்டு நம்ம என்ன பண்ண முடியும்னா, நம்மளுடைய நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம கர்மாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு, அதை அழகான பாதையில் நம்ம சில பரிகாரங்களை செஞ்சுட்டு போனோம்னா நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆணித்தரமான கருத்து. ஸோ நீங்களும் அதை உணர்ந்து அதன்படி செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். 8ஆம் பாவத்தை பற்றி நீ யாரும் பயப்பட வேண்டாம். அதற்கான விஷயங்கள், தீர்வுகள் ஜோதிடத்தில் இருக்குது. அதை எல்லாரும் கடைபிடிங்க. இன்றைக்கி அரங்கத்திற்கு நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ONLINE ASTRO TV நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வணக்கம். வாழ்க வளமுடன்.